அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தென்னையில் வரக்கூடிய ருகோசோ சுருள் வெள்ளை ஈ, ருகோசோ ஸ்பைரலிங் ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லுவாங்க. இதை பற்றின நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நேரடியாக வந்து வயலில் அடிக்கிற மாதிரி காமிச்சிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு two point two K views போயிருந்தது. அதை பார்த்துட்டு நிறைய விவசாயிகள், சார் நீங்கள் நேரடியாக எப்போதும் பண்ணுற மாதிரி பேசி ஒரு வீடியோ பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம். இப்போ இந்த ருகோசோ சுருள் ஈ இது வந்து பார்த்திங்கனாக்கா என்ன மாதிரியான அறிகுறிகள் கொடுக்கும் அப்படின்னாக்கா, இது ஒரு வெள்ளை ஈ. இந்த வெள்ளை ஈ என்ன பண்ணும், இலைக்கு அடியில் போய் உக்காந்து அதனுடைய சாறை வந்து உரியும். அதே நேரத்தில் அது என்ன பண்ணும், ஒரு மாதிரி தேன் மாதிரி ஒரு பொருளை திரவத்தை வந்து வடிக்கும். அது வந்து சூட்டி மோல்டுன்னு சொல்லிட்டு கருப்பு கலரில் ஃபார்ம் ஆயிரும். அந்த கருப்பு கலரில் ஆகிறதுனால இலைக்கு மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை ஈ இருக்கும், அதனுடைய முட்டை இருக்கும், ஒரு மாதிரி பஞ்சு மாதிரியான ஒரு அப்பியரன்ஸ் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எறும்பு நடமாட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த தேன் வடியுது சுட்டி மோல்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான பூஞ்சானம் வந்து உட்காந்து வரும். இப்போது இந்த மூணும், அதாவது வெள்ளை ஈ, இந்த எறும்பு, இந்த பூஞ்சானம், மூணு மூணு பேரும் கூட்டு களவாணி மாதிரி. இந்த எறும்பு வந்து அந்த இதை சாப்பிட்றதுக்காக போகுது, அதே நேரத்தில் அந்த முட்டையை வந்து பக்கத்து பக்கத்து மரத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும். அதே மாதிரி இந்த பூஞ்சானமும் என்ன பண்ணும், அந்த ஸ்போர்ஸ் வெடிக்கிறப்ப இந்த முட்டைகள் வந்து எல்லாம் அந்த வயல் ஃபுல்லாக வந்து பரவ ஆரம்பிக்கும். சரிங்க சார், இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னாக்கா, இதுக்கு வந்து நம்ம கம்பெனியில் இன்ஃபினிட்டி இயற்கை பூச்சிக்கொல்லி, இயற்கை நோய்கொல்லி, ஃபிடிலிட்டி இந்த ரெண்டு இருக்குது. இது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால இதில் ரெண்டு பாக்கெட்டும் இதில் ரெண்டு பாக்கெட்டும், ஒரு ஏக்கருக்கு எழுபது மரம்னு கணக்கு வச்சா ரெண்டு ரெண்டு பாக்கெட் நம்ம வந்து உபயோகிக்கணும். இது எப்படி சார் உபயோகிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது இது சின்ன மரமாக இருந்தால் ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி, கொஞ்சம் மீடியம் ஒரு ஏழு வருஷம் பத்து வருஷம் மரமாக இருந்தால் பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் தண்ணி, ரொம்ப பெரிய மரம் அப்படின்னாக்கா பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டர் தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு தேவைப்படும். அப்போ எழுபது மரத்துக்கு பதினஞ்சு லிட்டர் வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஆயிரம் லிட்டர் வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு தேவைப்படும். அப்போ இது ஒரு ஏக்கருக்கு எழுபது மரத்துக்கு ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு சொல்லிட்டோம். இதை வந்து நம்ம நேரடியாக ஆயிரம் லிட்டர் கரைக்க முடியுமானா முடியாது. ஒரு கடுகை தூக்கி பெரிய மலையில் வந்து கரைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா ஆயிரம் லிட்டர்னு முடிவு பண்ணிட்டோம்னாக்கா இரநூறு லிட்டரில் அஞ்சு பேரல். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், அஞ்சு, அதாவது ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணியில் இதை வந்து கரைச்சி ரெண்டு நைட்டு ஊற வைக்கணும். குறைஞ்சது நாற்பத்தெட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதிலிருந்து பத்து பத்து லிட்டர் வந்து ஒவ்வொரு பேரலுக்கும் நம்ம கடத்தி கொண்டு போனோம்னாக்கா உங்களுக்கு வந்து கரெக்டாக யூனிஃபார்மாக வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். திருப்பியும் சொல்கிறேன், மருந்து ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு, அதை தூக்கி ஒரு ஸ்டாக் சொல்யூஷன் அதில் வந்து ஊற வைக்கிறோம். அதை தூக்கி டைலூஷன் சொல்யூஷன் ஆயிரம் லிட்ரு, சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு அடிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ மைதாவும் ஒரு கால் லிட்ரு நல்ல தரமான வேப்பெண்ணையும் இதில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தூக்கி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணுறப்போ இலைக்கு அடிப்பாகத்தில் படுற மாதிரி அடிக்கணும். இப்படி அடிக்கிறப்ப என்ன ஆகும், நிறைய பேர் கேட்குறாங்க, சார் அதான் மழை பெஞ்சா அதுவே கீழே விழுந்துருது, இல்லை நாங்கள் மைதாவை கரைச்சி அடிக்கிறோம் அதுவே கீழே விழுந்துருது, இப்போ எதுக்கு சார் இது அப்படின்னாக்கா, ஐயா ஒவ்வொரு தடவையும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குமா உங்களுக்கு? மாதம் மாதம் உங்களுக்கு வேணுங்கிறப்பெல்லாம் மழை பெய்யுமா? இல்லையா? நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன, நீடித்த தீர்வு என்ன அப்படின்றப்போ, இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்ப என்னாவது இந்த மைதா மாவு போயிட்டு அதோட முட்டைகளெல்லாம் அந்த எறும்பு இரும்பு அந்த சூட்டி மூட்டை எல்லாத்துலேயும் ஒ ஒட்டிக்கிட்டு எப்படி சப்பாத்தி மாவு வெடிப்பு விழுது, களிமண் வந்து வெடிப்பு விழுதோ அந்த மாதிரி வெடிப்பு விழுந்து எல்லாம் பொத பொத பொதன்னு கீழே விழுந்துடும். கீழே விழுகிறப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்போ மலைச்சாரல் மாதிரி நம்ம லிக்யூடும் கீழே இருக்குங்களா, அப்போ என்ன ஆகும், அதோட முட்டையை அந்த வெள்ளை ஈ எல்லாத்தையும் சாவடிச்சிரும். இப்போது இது எதுக்கு சார் வெள்ளை ஈ சாவடிக்கிறதுக்கு இன்ஃபினிட்டி போதுமேனா, அதனால் வரக்கூடிய பூஞ்சானத்தை சாவடிக்கிறதுக்கு இதுவும் நம்ம பிடிலிட்டியும் கலந்து அடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்க சார், இப்போ நான் ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டேன், எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும், மொத்தமாக வராதானா? சார் மருந்தும் விருந்தும் மூணு தடவை சார், மொத்தம் மூணு தடவை கொடுக்கணும். முதல் தடவை ஸ்ப்ரே கொடுத்துடணும். ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு பதினஞ்சு நாளில், இல்லை பாதிப்பு கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் ஒரு முப்பது நாளில் இதே இதை வந்து கலந்து நம்ம வேரில் நம்ம காண்டாமிருக வண்டுக்கு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மரத்தில் இங்கே பிடிமான வேர் இங்கேருந்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி தள்ளி அரை வட்டம் எடுத்து இதை ஊற்றி விடணும். திரும்ப மீண்டும் வந்து ஒரு மூணு மாதத்துலேயோ இல்லை ஆறு மாதத்துலேயோ சென்று ஒரு மூணாவது தடவை கொடுத்துட்டிங்கன்னா மொத்த வயது ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு இது இந்த தாக்குதலை வெள்ளை ஈ தாக்குதலே வந்து உங்களுக்கு வராது. இது எப்படி சார் இவ்வளோ கேரண்டியாக சொல்கிறீங்கன்னாக்கா, இதில் ஒன்றொன்றுலையும் ஒரு கிராமில் ஒரு கோடி நுண்ணுயிர் இருக்கும். அது வந்து மண்ணில் போனோன்னா பல லட்சம் கோடியாக பெருகி அந்த மண்ணின் மைந்தன் சிட்டிசன் ஆகிடும், அங்கேயே தங்கிடும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்படி வந்து நம்ம உரமோர் இல்லைன்னா பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வரோமோ அந்த மாதிரி மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாங்கி நம்மள டாப் அப் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த ருகோசோ சுருளிலேருந்து நிலைத்த நீடித்த தீர்வு கிடைக்கும். இந்த பொருளை வந்து நம்ம கடந்த ஒரு மூணு மாதமாக கொடுத்து ரொம்ப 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 பக்கா ரிசல்ட்டு, எல்லா இடமும் ரொம்ப ரிசல்ட்டு நல்லா இருக்குது. கொடுத்த பக்கம்லாம் வந்து செகண்ட் டோஸு போயிட்டு ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ நீங்களும் இந்த ருகோசோ சுருளிக்கு நம்ம இன்ஃபினிட்டி ரெண்டு பாக்கெட் ஒரு ஏக்கருக்கு, ஃபிடிலிட்டி ரெண்டு பாக்கெட் ஒரு ஏக்கருக்கு வாங்கி உபயோகித்து இந்த தொல்லையிலேருந்து விடுபட்டு நைட்டு நிம்மதியாக தூங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். அலைபேசி எண் எட்டு எட்டு மூன்று எட்டு நான்கு நான்கு எட்டு இரண்டு இரண்டு ஒன்று. அஞ்சல் முகவரி Rukcho Biotech at Gmail dot com. இணையதளம் W W dot Rukcho Biotech dot com. நன்றி.